ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பேனாவெல்லாம் வச்சு சூப்பரான 8 டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பேனா மூடியை வச்சு நான் டிப்ஸ் வந்து போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்பவே thanks friends. அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் நீங்கள் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இது போல் பேனா ஒன்று எடுத்துக்குவோம். இந்த பேனாவில் வந்து கீழே உள்ள அந்த மூடியை வந்து கழட்டிட்டு இது உள்ளே வந்து நம்ம தையலுக்கு வந்து யூஸ் பண்ணுற ஊசிலாம் இருக்கும் பாருங்கள். அந்த மாதிரி ஊசியெல்லாம் வந்து இது உள்ளே வந்து நம்ம போட்டு ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஊசி வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு இது ஒரு நல்ல ஐடியாங்க. ஊசி வந்து எங்கேயுமே வந்து மிஸ் ஆகாமல் இருக்கும். நம்ம வேணுங்கிற நேரத்தில் எடுத்து வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் எவ்வளோ ஊசி வேணாலும் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். போட்டுட்டு இதோட மூடி போட்டு மூடிடுங்க. மூடி போடலன்னா அந்த ஹோல் வழியாக கீழே விழுந்துரும் ஊசி. அதனால் மூடி போட்டு மறக்காமல் மூடிடுங்க. நமக்கு வேணுங்கிறப்ப அந்த மூடியை கழட்டிட்டு கூட அந்த வழியாக கூட நம்ம ஊசி வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். நம்ம அடிக்கடி வந்து ஊசி தேடிக்கிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. வேஸ்ட்டாக தூக்கி போடுற பேனா வச்சு இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம வீட்டில் குழந்தைங்க யூஸ் பண்ணுற டிப் பென்சிலுக்கு உள்ள டிப்பு வந்து இந்த மாதிரி பாக்ஸில் வந்து கிடைக்குங்க. இந்த பாக்ஸையும் வந்து இந்த டிப்பு தீர்ந்து போனோன்னா குழந்தைங்க வந்து தூக்கி போட்டுருவாங்க. இந்த மாதிரி பாக்ஸையும் கூட நம்ம ஊசி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே வந்து நம்மளுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும் ஊசி ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு. பார்க்குறதுக்குமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாக்ஸ் இருந்தால் கூட நீங்கள் இதை தூக்கி போடாமல் ஊசி ஆர்கனைசருக்காக வச்சுக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது போல் 3 பேனா வந்து எடுத்துக்கோங்க. மூணுமே வந்து ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட ரீஃபில்லாம் வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரீஃபிலை வச்சு கூட கடைசியாக சூப்பரான ஒரு ஐடியா வந்து சொல்லியிருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேனாவில் வந்து கலர் டேப் போட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் வந்து ஒரே கலராக ஒட்டினாலும் சரி, இல்லைனா கலர் மாற்றி மாற்றி கலர் கலராக ஒட்டிக்கிட்டாலும் சரி, நான் வந்து இந்த மாதிரி கலர் டேப் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிக்கிறேன். நம்ம படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேனா வாங்குவோம். அந்த ஒரு பேனால் ரீஃபில் தீர்ந்து போச்சுன்னா மறுபடியும் வந்து ரீஃபில் தான் வாங்கி போட்டுக்கோமே தவிர பேனா வந்து வாங்க மாட்டோம். ஆனால் இப்போ உள்ள பசங்கள்லாம் ரீஃபில்னால் வந்து என்னென்னு தெரியல அவங்களுக்கு. பேனா தீர்ந்து போச்சுன்னா இன்னொரு பேனா தான் கேட்குறாங்க. அந்த மாதிரி நம்ம மறுபடியும் பேனா வந்து வாங்கி கொடுக்க கொடுக்க பழைய பேனாலாம் வந்து அப்படியே வந்து வீட்டில் இருக்குங்க. அதை வந்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம தூக்கி போட்டுருவோம். அதே போல் தான் எங்கள் வீட்லேயும் இவ்வளோ பேனா வந்து சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் பேனால இங்கு வேறு வந்து லீக் ஆகிறதுனால அதை வந்து ரீஃபில் போட்டு கூட யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி பேனாலாம் வந்து இருந்துச்சு. சரி, அதையுமே வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகுற மாதிரி வந்து ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு தான் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணினேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி பேனா வந்து நிறையா இருந்தால் நீங்கள் இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து மறக்காமல் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் 3 பேனாலையுமே வந்து கலர் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து உங்ககிட்ட ஏதாவது நூல் கயிறு அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் நூலை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த பேனா உள்ளே விட்டு அப்படியே வந்து நம்ம ட்ரையாங்கிள் ஷேப்க்கு வந்து நம்ம உள்ளே விட்டு அப்படியே வந்து எடுத்துக்கணும். ஒரு பேனா உள்ளே விட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து அந்த நூலை வந்து அடுத்த பேனாவில் விட்டுக்கணும். நம்மளுக்கு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து வரணும். அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் 3 பேனாலுமே வந்து நூலை விட்டு எடுத்துட்டேன். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். இப்போ எட்ஜஸ் வந்து அந்த நூலை வச்சே நல்லா வந்து கட்டி விட்டுருங்க. இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து இது போல் ஒரு நூலை வச்சு மறுபடியும் வந்து ஆணியில் வந்து தொங்க விடுற மாதிரி சின்னதாக வந்து நாட் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான துண்டு ஹோல்ட்ரு வந்து ரெடி பண்ணிட்டோங்க. வேஸ்ட்டாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பேனா வச்சு சூப்பரான துண்டு ஹோல்ட்ரு வந்து நம்மளே வந்து ரெடி பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி செஞ்ச ஹோல்ட்ருங்க. நான் ஒரு பென் வச்சு மட்டுமே செஞ்சுருக்கேன். அந்த ஹோல்டருமே வந்து எனக்கு நல்லா வந்து யூஸ் ஆகுது. இப்போ வந்து நான் 3 பேனா வச்சு செஞ்சுருக்கேன். நீங்கள் 3 பேனா வந்து வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பேனா வச்சு கூட செஞ்சுக்கலாம் நான் காட்டின மாதிரி. இப்போ இதில் வந்து துண்டெல்லாம் வந்து நம்ம போட்டு வச்சுக்கிட்டா நம்மளுக்கு கை துடைக்கலாம் வந்து வசதியாக இருக்குங்க. இது நம்ம கிச்சனில் கூட மாட்டி வச்சுக்கலாம், நம்மளுக்கு பாத்ரூம்லேயும் மாட்டி வச்சுக்கலாம். நம்மளுக்கு எங்கே வந்து யூஸ் ஆகுமோ அங்கே வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்குமே நீட்டாகவே இருக்கும். இப்போ அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் நிறைய பென் வந்து தேவைப்படுங்க. என்கிட்ட ஆல்ரெடி நிறைய பேனா இருக்கிறதுனால நான் இந்த ஐடியா வந்து செஞ்சுருக்கேன். உங்ககிட்டே நிறைய பேனா இருந்துச்சுன்னா இந்த ஐடியா வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது எல்லாத்துலேயுமே வந்து கலர் கலர் டேப் போட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் எல்லாத்துலேயுமே வந்து கலர் டேப் போட்டு ஒட்டி விட்டுக்கிட்டேன். நான் வந்து 2 கலரில் வந்து இன்றைக்கி ஒட்டியிருக்கேன். இப்போ அடுத்து இந்த சைஸ்க்கு வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கார்ட்போர்டில் வந்து நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம், இல்லைனா கலர் பேப்பர் போட்டுறதுனாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கில்டர் ஷீட் வந்து அப்படியே போட்டு ஒட்டிக்கிறேங்க. இப்போ நான் கில்டர் ஷீட் போட்டு ஒட்டி விட்டுட்டேங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து பேனா வச்சு க்ளூகன் அப்ளை பண்ணி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்க போகிறோம். இதுக்கு வந்து நீங்கள் க்ளூகன் தாங்க யூஸ் பண்ணணும். வேறு எது யூஸ் பண்ணாலுமே வந்து அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இருக்காது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கத்துலேயே வந்து 2 பேனா வந்து ஃபுல்லாக வந்து க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு ஆப்போசிட் சைடு வந்து 2 பேனாலையுமே வந்து கொஞ்சமாக வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அடுத்த பேனா வந்து ஒட்டி விடணுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இதே போல் நம்மளுக்கு மாற்றி மாற்றி வந்து ஒட்டி விட்டுக்கணும். நம்மளுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு ஹைட்டுக்கு வந்து நம்ம பேனா ரெடி பண்ணி ஒட்டிக்கலாங்க. இப்போ இதே போல் ஃபுல்லாக வந்து நம்ம நான் ஒட்டிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இப்போ பாருங்கன்னா ஃபுல்லாக ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் இப்படி தாங்க இருக்குது. எனக்கு வந்து இந்த ஹைட் வந்து ஓகேவாக இருந்துச்சு, அதனால் நான் இதோட வந்து நிறுத்திக்கிட்டேன். இதில் வந்து நம்ம மேக்கப் திங்ஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணிக்கலாங்க. நெயில் பாலிஷ், அதுக்கப்புறம் காஜல், லிப்ஸ்டிக் இதெல்லாம் கூட நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கலாம். நான் உங்களுக்கு போட்டு காட்டுறதுக்காக சும்மா 4 நெயில் பாலிஷ் வந்து மட்டும் போட்டு வச்சுருக்கேன். அப்புறமேல் ரப்பர் பேண்ட் கூட நீங்கள் இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். ஆயில் பாட்டில், சீப்பு இது மாதிரி கூட நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு என்ன விருப்பமோ அது வந்து நம்ம ஆர்கனைஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம பாபினில் நூல் சுற்றும் போது இந்த நூல் வந்து நம்ம வேகமாக சுற்றுறதுனால அப்படியே வந்து மேலே வந்து சுற்றிக்கிட்டே வந்து அப்படியே வந்து கீழே விழுந்துடும் சில சமயம். அதை வந்து நம்ம மறுபடியும் எடுத்து அதில் வந்து மாட்டி அதுக்கப்புறம் நம்ம வந்து பாபினில் நூல் சுற்ற வேண்டியதாக இருக்கும். அப்படி இல்லாமல் இது நூல் வந்து கலண்டு விழாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக ரீஃபில் வந்து தீர்ந்து போன பேனா இருந்தால் எடுத்துக்கோங்க. அதோட அந்த கீழ் மூடியை வந்து கலட்டிட்டு இதை வந்து இது உள்ளார வந்து இப்படி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம நூல்கண்டை வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம பாபினில் வந்து நூல் சுற்றும் போது நூல் வந்து கலண்டே விழாதுங்க. நம்ம எவ்வளோ தான் வேகமாக சுற்றினாலுமே அந்த நூல்கண்டு வந்து கலண்டு விழுறதுக்கு சான்ஸே இல்லைங்க. இப்போ பாருங்கள், நான் எவ்வளோ வேகமாக சுற்றுறேன் பாருங்கள், நூல்கண்டு வந்து கலண்டே விழவே இல்லை. இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். இது போல் பேனா ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பேனாவோட பாதி அளவுக்கு வந்து இந்த கில்டர் ஷீட் வந்து கட் பண்ணி இதை வந்து அப்படியே வந்து ஒரு கோன் ஷேப்பில் வந்து நம்ம மடித்து விட்டு அப்படியே வந்து ஒட்டிக்க போகிறோங்க. எக்ஸ்ட்ரா உள்ள பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. கட் பண்ணிவிட்டு இதை வந்து க்ளூகன் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ ஒட்டினதுக்கப்புறம் இதுக்கு மேலேயும் வந்து நல்லா க்ளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. அப்போ தான் வந்து அந்த பேனா வந்து அந்த கில்டர் ஷீட்டோட நல்லா வந்து ஒட்டிக்கும். இப்போ அடுத்ததாக இது போல் ஹார்ட் ஷேப்பில் வந்து நான் எல்லோ கலர் கில்டர் ஷீட்டில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதுக்கு மேலே வந்து வச்சு ஒட்டிக்கலாம். அதே போல் ரெண்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு பக்கமும் இது போல் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ அடுத்ததாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் வந்து பிளாக் கலரில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இப்படி ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் பின்னாடியும் வந்து அதே மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது போல் ஒரு மூடி வந்து எடுத்துக்கோங்க. இந்த மூடி பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சிரப் பாட்டெல்லாம் இருக்கும்ல, அதோட மூடி தாங்க இது. இந்த மூடியில் வந்து இது போல் நான் கில்டர் ஷீட்டை வந்து போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன். ஒயிட் கலர் கில்டர் ஷீட்டை வந்து போட்டிருக்கேன். இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலேயே வந்து எல்லோ கலர் கில்டர் ஷீட் போட்டு ஒட்டி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு தொப்பி ஷேப்புக்கு தாங்க ரெடி பண்ணுறோம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு இதை வந்து இது மேலே வந்து வச்சு ஒட்டிடுங்க. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், பார்க்குறதுக்கு வந்து ஒரு தொப்பி ஷேப்பில் வந்து இருக்கும். இதை அப்படியே வந்து அந்த பேனாவில் வந்து உள்ளே வந்து அப்படியே சொருகி விட்டுடலாம். உங்களுக்கு சொருகிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கத்திரிக்கோலால் அந்த கேப்பில் வந்து கொஞ்சமாக கட் பண்ணி விட்டு உள்ளே வந்து அந்த பேனா வந்து சொருகி விட்டுருங்க. அழகாக வந்து நிற்கும். இப்போ பாருங்கள், நான் உள்ளே வந்து சொருகி விட்டுட்டேன். இன்னுமே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக நான் வந்து குளுகன் போட்டு அப்படியே ஃபுல்லாக சுற்றி வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து நான் ஒரு பொம்மை ஷேப்பில் வந்து நான் ரெடி பண்ணுறேங்க. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா ரீஃபில் வந்து ஒரு பக்கம் மட்டும்தான் இந்த மாதிரி முனைப்பகுதி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு பக்கத்துலேயும் வந்து நான் ஜாயின் பண்ணி கம் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ரீஃபில்ல வந்து நான் ஒயிட் கலர் டேப் போட்டு கலர் டேப் போட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். நீங்கள் பெயிண்ட் பண்ணுறதா இருந்தால் கூட பண்ணிக்கலாங்க. ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒயிட் கலர் டேப் போட்டே ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ரீஃபில்ல வந்து ஒட்டி விட்டுட்டேங்க. இப்போ இதை வந்து அப்படியே வந்து சரி பாதியாக வச்சு அப்படியே வந்து மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. நல்லா மடக்கி விட்டாவே அந்த ஷேப்பில் வந்து வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு கை மாதிரி வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நம்ம பிளாக் கலரில் கில்டர் ஷீட் ஒட்டியிருந்தோம் பாருங்கள். அது கிட்ட வந்து குளுகன் அப்ளை பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அதாவது பேக் சைடு வந்து ஒட்டி விடுங்க. இப்போ பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு கை மாதிரி தெரியும், ரெண்டு கை மாதிரியும் தெரியும். இப்போ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வேஸ்ட்டாக இருக்கிற ஏதாவது ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஃபேப்ரிக் கண்டிஷனர் பாட்டில் தான் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் ஒரு பீஸை மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன். இதில் உள்ள மேலே உள்ள பேப்பரை வந்து நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நான் எல்லோ கலர் கில்டர் ஷீட்டில் வந்து இது போல் வளைவு வளைவாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக கூட கட் பண்ணுறதுனாலும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து டிசைனுக்காக இந்த மாதிரி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து இந்த பாட்டில் டப்பாவோட மேலே வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்க்குறதுக்கு வந்து இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. நீங்கள் வேறு ஏதாவது பெயிண்ட் பண்ணுறதுனா கூட பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கில்டர் ஷீட்டில் தான் வந்து டெக்கரேஷன் வந்து பண்ணியிருக்கேன். டெக்கரேஷனை பொறுத்த வரைக்குமே வந்து நம்மளோட விருப்பம் தாங்க. நம்மளோட க்ரியேட்டிவிட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ மேலே வந்து இது மாதிரி ஒட்டி விட்டுட்டேன். அதே போல் கீழே வந்து அந்த வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதுலேயே வந்து இது போல் ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ அவ்வளோதாங்க, ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சாச்சு. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்ததாக இந்த சைஸ்க்கு வந்து கார்ட்போர்டு வந்து நான் 2 கார்ட்போர்டு வந்து எடுத்திருக்கேங்க. ஏன்னா இந்த கார்ட்போர்டு வந்து கொஞ்சம் தின்னாக இருக்கிறதுனால நான் 2 எடுத்திருக்கேன். 2 கார்ட்போர்டையும் வந்து கம் போட்டு ஒன்றா ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த ஒட்டின கார்ட்போர்டு மேலே நான் எல்லோ கலர் கில்டர் ஷீட்டை வந்து அப்படியே ஒட்டி விட்டுக்கிறேங்க. கில்டர் ஷீட்டில் பார்த்தீங்கன்னா இது போல் ஸ்டிக்கர் டைப்பில் வந்து கிடைக்குதுங்க. நீங்கள் வாங்கினா அந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. அதுதான் ஒட்டுறதுக்கு வந்து ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்குது. இப்போ பாருங்கள், இப்போ அடுத்ததாக வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொம்மை இருக்குது பாருங்கள். அதிலே வந்து குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பக்கம் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுடலாம். இப்போ இன்னொரு பக்கம் வந்து நம்ம ரெடி பண்ண பாட்டில் ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுலேயுமே வந்து அடிப்பக்கத்தில் கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. இப்போ வந்து இது எனக்கு பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு எம்டியாக இருக்கிற மாதிரியே தெரிஞ்சிச்சுங்க. அந்த கீழே வந்து அந்த கார்ட்போர்டு வச்சுருக்கோம் பாருங்கள், அது வந்து எனக்கு எம்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு வந்து ஏதாவது டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சி நான் வந்து ரெட் கலர் கில்டர் ஷீட்டில் வந்து வளை வளைவாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன். இதை வந்து அப்படியே ஸ்டிக்கரை பிச்சு அப்படியே நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டிக்கரோட உள்ள கில்டர் ஷீட்டு நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒட்டுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. இல்லைன்னா நம்ம தனியாக வந்து கம் அப்ளை பண்ணி ஒட்டுற மாதிரி இருக்கும். நானுமே வந்து இது வரைக்குமே அந்த மாதிரி தான் வந்து ஒட்டிக்கிட்டு இருந்தேன். எனக்கு இன்றைக்கி வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கர் டைப்பில் வந்து கிடச்சிது. இது நான் வந்து வாங்கிட்டேன். எனக்கு இதுவுமே வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க ஒட்டுறதுக்கு. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக ஒட்டி முடித்தோன்னா இப்படி தாங்க இருக்கும். சூப்பரான பென் ஹோல்டர் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அந்த பொம்மையோடு இருக்கிறப்ப பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இதில் வந்து நம்ம பேனா பென்சில்லாம் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நீங்கள் வந்து அந்த பொம்மைக்கு வந்து கண், காது, மூக்கு அந்த மாதிரிலாம் வந்து வைக்கிறதா இருந்தால் கூட வச்சுக்கலாம். நான் வந்து அப்படிலாம் எதுவுமே வைக்கல, சும்மா தான் வந்து செஞ்சுருக்கேன். இந்த ஆர்கனைசர் வந்து எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம். இது போல் ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த சைஸுக்கு தான் எடுக்கணும் இல்லை, நீங்கள் வந்து எந்த ஆயில் பாட்டில் வந்து யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் பாட்டில் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஒரு பேனா வந்து எடுத்துக்கோங்க. மூடியோடு உள்ள பேனாவாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பேனா வந்து பாதியாக வந்து கட் பண்ணிக்கணும். கத்தியால் வந்து நல்லா கீறி விட்டுட்டு உடச்சிங்கன்னா அழகாக வந்து கட் ஆகிருங்க.
இப்போ அடுத்ததாக இந்த பாட்டிலில் வந்து சென்டரில் வந்து அந்த பேனா வந்து உள்ளே வந்து ஃபிட் ஆகுற மாதிரி ஒரு ஹோல் வந்து போட்டுக்கணும். இப்போ நான் ஹோல் வந்து போட்டு முடிச்சிட்டேன். இப்போ வந்து கட் பண்ண பேனா வந்து உள்ளே விட்டு சுற்றி வந்து குளூகன் அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்த லீக்கேஜும் இல்லாமல். இப்போ நான் குளூகன் போட்டு அப்ளை பண்ணி முடிச்சிட்டாங்க. நல்லா ஸ்ட்ராங்காக வந்து அந்த பேனா வந்து அந்த மூடியோட ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் தேங்காய் எண்ணெயுமே வந்து ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம ஆயில் கேனாக வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம மூடியை வந்து ஓப்பனே பண்ண வேணாம். இந்த மாதிரி பேனா மூடியை மட்டும் நம்ம கழட்டிட்டு இது போல் நம்ம ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். இதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெய் கூட ஊற்றி வச்சுருந்தீங்கன்னா தோசைக்கு வந்து ஊற்றுறதுக்குமே வந்து நம்மளுக்கு வசதியாக இருக்குங்க. நம்ம அப்பப்போ வந்து ஸ்பூனால் எடுத்து ஊற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து பாட்டிலோட வந்து நம்ம வச்சுருந்தோம்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் ஊற்றுறதுக்கு. நம்ம ஊற்றி முடிச்சோன்னா இது போல் பேனா மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். இதுவுமே வந்து சூப்பரான ஒரு ஐடியா தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேனாவெல்லாம் வச்சு நம்ம reuse ideas வந்து முடிச்சாச்சு. எல்லா பேனாவுமே வந்து காலி ஆயிடுச்சுங்க. எல்லாத்தையும் வந்து சூப்பராக வந்து ரீயூஸ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்ததாக பேனாவோட ரீஃபில்லாம் வந்து தனியாக வந்து கழட்டி வச்சுருந்தோம் பாருங்கள். அதையுமே வச்சு சூப்பரான ஐடியா வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரீஃபில் எல்லாத்தையுமே வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து கலர் டேப் போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து எந்த கலர் விருப்பமோ அந்த கலர் வந்து நீங்கள் போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எல்லோவும் ரெட்டும் சேர்த்து ரெண்டு கலருமே வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் என்கிட்ட இருக்கிற ரீஃபில் எல்லாத்துலேயுமே வந்து ஒட்டி முடிச்சிட்டேன். இந்த மாதிரி ஒட்டி முடிச்சுட்டு இதை வந்து நான் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். வரிசையாக இந்த மாதிரி அடுக்கி வச்சுட்டு ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு நம்ம வந்து குளூகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிக்க போகிறோம். இந்த மாதிரி ஷேப்பில் வந்து ஒட்டி எடுத்துக்கணுங்க. இப்போ ஃபுல்லாமே வந்து நான் ஒட்டி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஒட்டி முடிச்சிட்டேங்க. குளுகன் போட்டு எல்லாத்தையுமே வந்து ஒட்டிட்டேன். இது இப்போ இதுக்கு மேலே வந்து இன்னும் டிசைன் கொடுக்கறதுக்காக நான் என்கிட்ட இது போல் ஒரு இலை ஷேப்பில் வந்து ஸ்டோன் வந்து இருந்துச்சுங்க. இதை வந்து எல்லா பக்கமும் வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். உங்ககிட்ட இது போல் ஸ்டோன் வந்து இல்லைன்னா நீங்கள் மணி மாதிரி இருந்தால் கூட அதை கூட நீங்கள் ஒட்டி விட்டுக்கலாங்க. அதுவுமே வந்து அழகாக இருக்கும். இப்போ நான் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டிட்டேன் பாருங்கள். ஒட்டி முடிச்சோன்னே இப்படி தாங்க இருக்கும். அடுத்து சிரப் பாட்டிலோட மூடி வந்து எடுத்துருக்காங்க. இந்த மூடி மேலே வந்து எல்லோ கலர் டேப்பை வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மூடி உள்ளே வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி வந்து ரெடி பண்ணலான்ட்டு என்கிட்ட உள்ள இந்த மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்லாம் வந்து குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி அதையுமே வந்து குளுகன் போட்டு அந்த மூடி உள்ளே வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. அப்போ வந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கே. இப்போ பாருங்கள், அழகாக வந்து ஃப்ளவர் வாஷ் மாதிரி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதை வந்து இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், இதில் வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து தொங்க விடுறதுக்கு வந்து நீங்கள் இதுக்கு மேலே வந்து ஏதாவது ஒரு கயிறு மாதிரி இருந்தால் அதையுமே வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டி விட்டுக்கலாங்க. இல்லைன்னா நூல் மாதிரி இருந்தால் கூட அதை நீங்கள் அதில் வந்து கட்டி விட்டு அப்படியே வந்து தொங்க விட்டுக்கலாம். நான் வந்து இதை அப்படியே வந்து குளுகன் போட்டு ஒட்டி விட்டுக்கிறேன்.
இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு வால் ஹேங்கிங் வந்து அதுவும் நம்ம தூக்கி போடக்கூடிய பேனா ரீஃபில் வச்சு அழகாக வந்து ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம வீட்டு ஹாலில், ரூமில் எங்கே வேணாலும் நம்ம வந்து மாட்டி வச்சுக்கலாம். இல்லை வாசலில் கூட மாட்டி வச்சுக்கலாம். அதுவுமே வந்து அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம எந்த ஒரு பொருளுமே வந்து வேஸ்ட்டுன்னு வந்து தூக்கி போடக்கூடாதுங்க. அதை வச்சு நம்மளுக்கு எப்படி வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத மாதிரி நம்ம யோசித்து நம்ம செஞ்சோம்னா நிறைய பணத்தை வந்து நம்ம வந்து மிச்சப்படுத்தலாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஆர்கனைசரும் வந்து ஆன்லைனில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ வந்து அடுத்தடுத்து நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.